Hello guys, welcome back to our channel. நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப சேடான ஒரு வீடியோ தான். என்னென்னா, நாங்கள் குவைட்டுக்கு வந்த புதுசில் தங்கியிருந்த அப்பார்ட்மெண்ட்டை விட்டு நாங்கள் வெக்கேட் பண்ணி போகிறோம். இந்த அப்பார்ட்மெண்ட்டை வெக்கேட் பண்ணிவிட்டு நாங்கள் வந்துட்டு ஃபர்வானியாவில் இருக்கக்கூடிய ஒரு அப்பார்ட்மெண்ட்டுக்கு நாங்கள் ஷிஃப்ட் ஆகிறோம். அதோட இந்த ஒரு மெமரியாக இதை வந்துட்டு ரெக்கார்ட் பண்ணி வச்சோம். நாங்கள் குவைட்டுக்கு வந்த புதுசில் எங்களுக்கு ஒரு அமைதியான ஒரு ரிலாக்ஸான ஒரு இடமா இது வந்து இருந்துச்சு. பட் ஒர்க்கு போகிறதுக்கான டிஸ்டன்ஸ் வந்து அதிகமாக இருந்த காரணத்தால் எங்களோட கம்பெனி வந்துட்டு எங்களோட அக்கமடேஷனை வந்து சேஞ்ச் பண்ணினாங்க. But one of the best place in Kuwait அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா இந்த இடத்த சொல்ல இயலும். ரியலி இந்த இடத்த வந்து நாங்கள் எல்லாருமே மிஸ் பண்ணுறோம். ரொம்ப ஒரு அழகான ஒரு ஸ்மூத்தான ஒரு பிஸி இல்லாத ஒரு ஏரியாவாக இது இருந்துச்சு. வெல், இப்போ நாங்கள் ஃபர்வானியாவுக்கு எக்ஸ்சேஞ்ச் ஆகிருக்கோம். நாங்கள் வந்துட்டு அதோட வீடியோ வந்துட்டு நான் வந்துட்டு உங்களுக்கு தாரேன். ஸோ இதுதான் எங்களோட லாஸ்ட் ஒரு video in Abu Halifa. Thank you.